Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட தீந்து போன மார்க்கர் பெண்ணெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம எப்படி வந்து வீட்டில் உபயோகமாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கார்ட்போர்டு அட்டை தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு மூடி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கார்ட்போர்டு அட்டையில் நம்ம வந்து கிளிட்டர் சீட் இருந்ததுன்னா அதை கூட நம்ம வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கலர் சீட் இருந்தாலும் கூட நீங்கள் இதில் வந்து ஒட்ட வச்சுக்கலாம். இல்லைன்னா நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் ஒட்ட வச்சுக்கலாம். எது இருக்குதோ உங்ககிட்ட அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கிளிட்டர் சீட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நான் ஒட்ட வச்சுக்கிறேன். இப்போ நான் இதில் வந்து கிளிட்டர் சீட்டு ஒட்ட வச்சுட்டேன். இப்போ இந்த ரெண்டு மூடியுமே நம்ம இதில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ அழகான ஒரு க்யூட்டான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். பென் பென்சில் ஸ்டாண்டு தான் நம்ம இந்த மூடியை யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஒன்றில் வந்து நான் ஃப்ளவர் வாசராக யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னொன்று பேனாவும் பென்சிலும் போட்டு வச்சுருக்கிறேன். பார்க்குறக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற நம்ம மூடியை யூஸ் பண்ணி எவ்வளோ அழகாக ஒரு ஆர்கனைசர் பண்ணிட்டோம். நான் இந்த சைடில் கார்னரில் ரெண்டு ஸ்டிக்கர் எங்கிட்ட இருந்தது, அதை வந்து அழகுக்காக ஒட்ட வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதை வந்து நீங்கள் ஆஃபீஸ் ரூம் டேபிள் மேலே வைக்கலாம். இல்லைன்னா குழந்தைகளோட ஸ்டடி டேபிள் மேலே கூட வச்சிடலாம். பார்க்குறக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு இப்போ தீர்ந்து போன ஒரு மார்க்கர் பென் எடுத்துகிட்டு பேக் சைடில் உள்ளே இருக்கிறதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிறதையும் கட்டர் யூஸ் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் நம்ம த்ரெட்டு, உள்ளன் த்ரெட் இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் சணல் கை இருந்தாலும் சரி, இதுக்குள்ளே ஹோல்ஸ்குள்ளே விட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம்.
பாருங்கள், marker pen கூட நான் இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ முடிச்சு போட்டுடலாம். இப்போ நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். பாத்ரூமில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டேன்னா இந்த மாதிரி ஷாம்பு பேக்கெட்டெல்லாம் நம்ம தொங்க விடுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் இப்படி டைல்ஸில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி காப்பித்தூள் பேக்கெட்டெல்லாம் இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பேக்கெட் வாங்கி வச்சுருந்தோன்னா அதையெல்லாம் வந்து இதில் வந்து மாட்டி வச்சுட்டோன்னா வேணுங்கும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், கிச்சன்லேயும் கூட நம்ம டவலெல்லாம் மாட்டி வைக்கிற கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு கை துடைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு ஃபுட் கண்டெய்னர் மூடி தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் 3 மூடி எடுத்துருக்கிறேன். 3 4 எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ மூடி இருக்கோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி செவுத்துல ஆணியில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா இதில் வந்து குழந்தைகளோட செயின், அதுக்கப்புறம் ரப்பர் பேண்டு, பிரேஸ்லெட்டு இதெல்லாம் கூட நீங்கள் இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. சாவி குத்துக்கெல்லாம் மாட்டி வைக்கிற கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கீ ஹோல்டர் போய் அதுக்காக நம்ம எங்கேயும் போய் கடையில் ஆர்டர் பண்ணி வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து சாவி கொத்துலாம் மாட்டுறதுக்கு ஒரு கீ ஹோல்டர் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.